வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விகாரைக்கு எதிராக போராட்டம் ஆரம்பம். அறுநூறு லட்சம் பெறுமதியான சிகரெட்டுகளுடன் நால்வர் கைது. தமிழ்த் தேசிய கட்சிகளோடு இணைந்து உள்ளூராட்சி சபைகளை பலப்படுத்த தீர்மானம். ஒலுவில் களி ஓடையாற்றில் முதலைகள் நடமாட்டம் அதிகரிப்பு. குற்றங்களை தடுப்பதற்கான பல்துறை பொறிமுறை சிறுவர் மகளிர் விவகார அமைச்சில் கலந்துரையாடல். வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ் சிறையிலிருந்து இருபது கைதிகளுக்கு விடுதலை. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட நானூற்றி தொன்னூற்றி ஏழு கிலோ பீடி இலைகளுடன் நான்கு பேர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தையிட்டி விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினமான இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் மக்களின் காணிகளை அடாத்தாக பிடித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விகாரைக்கு எதிராக காணி உரிமையாளர்கள் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்நிலையில் இன்றைய தினமும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர்கள் சிலரும் பங்கேற்றுள்ளனர். அறுநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நான்கு சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுங்க திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் நால்வரும் எமிரேட்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததுடன் அவர்கள் வெல்லம்பிட்டிய, தெமட்டகொட, பலம்பிட்டிய மற்றும் ஹொஸ்வத்த பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி அண்மை காலங்களில் கைப்பற்றப்பட்ட அதிகளவான சிகரெட் தொகை இதுவாகும் என அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேற்படி சந்தேக நபர்கள் நால்வரும் விமான நிலையத்தை விட்டு பல்வேறு வகையில் வெளியேற முயன்றபோது அவர்களது அந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சந்தேகத்தின் பேரில் அவர்களை சோதனையிட்ட போது அவர்களின் இருபது பைகளிலிருந்து மேற்படி சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவ்வாறு கைப்பற்றப்பட்ட சிகரெட்டுகளின் பெறுமதி அறுநூறு லட்சம் ரூபாய் எனவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடகிழக்கு எங்கும் பரந்துபட்ட அளவில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஆட்சி மலர வேண்டும், அதில் தாங்கள் உறுதியாக இருப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியாவில் நடைபெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளை பலப்படுத்துவது தொடர்பாக நாம் கலந்துரையாடியுள்ளோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஊடாக தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து சபைகளை பலப்படுத்துவதற்கான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. வடகிழக்கு எங்கும் பரந்துபட்ட அளவிலே தமிழ் தேசிய கட்சிகளின் ஆட்சி மலர வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதற்கு ஒத்துழைப்பதாக முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஊடாக வவுனியா மாநகர சபை அமைய வேண்டும் என்பதே எமது விருப்பம். எனவே அதன் அங்கத்துவ கட்சிகளின் பிரதிநிதிகளோடு எமக்கு கிடைத்த விகிதாசார ஆசனங்களை எப்படி பயன்படுத்துவது என்பது தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் முடிவை எட்டுவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒலுவில் களியோடை ஆற்றில் அதிகளவான முதலைகள் காணப்படுவதால் அறிவுறுத்தல்கள், எச்சரிக்கை பலகைகள் காட்சிப்படுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளப்பெருக்கு சமயங்களில் ஆற்றை விட்டு பகலிலும் இரவிலும் முதலைகள் வெளியேறுவதனால் விவசாயிகள், வீதியால் செல்லும் பயணிகள் மற்றும் பாதசாரிகள் அச்சத்துடனேயே பயணிக்க முடிகின்றது. குறித்த பகுதிகளில் நடமாடுபவர்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் ஆற்றில் குளிப்பதையும் மீன்பிடியில் ஈடுபடுவதையும் தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். கொழும்பு கிழக்கு பல்கலைக்கழகத்தை அண்டிய பிரதேசங்களில் முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள், களப்புகள், குளங்கள் போன்ற இடங்களிலும் முதலைகள் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகின்றது. வயல் நிலங்கள், கால்வாய்களை அண்டிய பகுதிகளில் கட்டாக்காளி மாடுகள் முதலைகளின் இரையாகின்றது. இது தொடர்பாக உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கான பல்துறை பொறிமுறையை உருவாக்குவதன் அவசியம் குறித்து சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சில் கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இக்கலந்துரையாடல் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ், பிரதி அமைச்சர் டாக்டர் நாமல் சுதர்சன ஆகியோரின் தலைமையில் கடந்த ஒன்பதாம் திகதி நடைபெற்றுள்ளது. இதன்போது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி நடந்த கொட்டாஞ்சேனை சிறுமியின் தற்கொலை தொடர்பாக அனைத்து நிறுவனங்களும் இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் மற்றும் நடந்து வரும் போலீஸ் விசாரணைகள் குறித்து முழுமையான மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் விசாரணைகளை நீதியாகவும் விரைவாகவும் முடிக்குமாறு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை ஒவ்வொரு அமைப்பிலும் நிகழும் சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்களை உடனடியாக விசாரிக்க அனைத்து தொடர்புடைய துறைகளும் ஒரே சமயத்தில் அறிவூட்டப்படுவதற்கான தேவை குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ் சிறையிலிருந்து இருபது கைதிகள் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ் சிறையிலிருந்து இவ் இருபது கைதிகளும் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் நாடு பூராகவும் முன்னூற்றி எண்பத்தி எட்டு சிறை கைதிகள் இன்றைய தினம் விடுதலை செய்யப்படுகின்றனர். சிறு குற்றங்களுக்காக குறுகிய கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளே இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டனர். அதன்படி யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைத்திருந்த இருபது கைதிகள் இவ்வாறு விடுவிக்கப்பட்டனர். கைதிகளை யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் டி ஐ ஜெயவர்தன உள்ளிட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் கைவிலங்குகளை அகற்றி வழியனுப்பி வைத்தனர். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவர முற்பட்ட நானூற்றி தொன்னூற்றி ஏழு கிலோ பீடி இலைகளுடன் நான்கு சந்தேக நபர்கள் புத்தளத்தில் வைத்து கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பத்தாம் தேதி புத்தளம் முகத்துவாரம் கடற்பகுதியில் விசேட தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டதுடன் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவர முற்பட்ட நானூற்று தொன்னூற்றி ஏழு கிராம் பீடி இலைகளுடன் இரண்டு டிங்கிகள் மற்றும் நான்கு சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். கடல் வழிகள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பல்வேறு ஆட்கடத்தல் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் பொருட்டு கடற்படையினர் தீவை சுற்றியுள்ள கடற்கரை மற்றும் கடற்கரையை உள்ளடக்கிய வழக்கமான ரோந்து மற்றும் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். அதன்படி பத்தாம் தேதி அன்று புத்தளம் முகத்துவாரம் கடல் பகுதியில் நடாத்தப்பட்ட இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது வடமேற்கு கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் விஜயுடன் சேர்ந்து இணைக்கப்பட்ட கடற்படை சிறப்பு கப்பல் படை மற்றும் மரைன் படை ஆகியவற்றின் ஒரு சிறப்பு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அதில் இவர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.